ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீனா வந்து ரோஹிணி பற்றின எல்லா ரகசியத்தையும் ஸ்ருதிகிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு புரியுது மீனா, அன்னைக்கு வந்து நம்ம குழந்தை பிறக்கிறத பற்றி சொல்லும் போது ரோஹிணி எந்த அளவுக்கு கரெக்டாக சொன்னாங்க, அப்பவுமே எனக்கு வந்து சந்தேகமாக தான் இருந்துட்டு இருந்து இப்போ தான் எல்லா உண்மையும் புரியுது அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, சரி ஸ்ருதி, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையுமே சொல்லாத அப்படிங்கும்போது அது எப்படி கேட்காம இருக்க முடியும், நான் இப்பவுமே போய் கேட்க போகிறேன் ரோஹிணி கிட்ட அப்படிங்கும்போது, ஐயோ இதனால தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் நீ தான் வற்புறுத்தி இந்த விஷயத்தை என்கிட்ட வாங்கிட்டேன், தயவு செய்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடாத அப்படிங்கும்போது சரி சரி நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து ஸ்ருதி வந்து இந்த விஷயத்தை பற்றி அவங்க ரவி கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ ரவி சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய உண்மையை வந்து அவங்க மறைச்சு வச்சிருக்கிறாங்க, சொல்றது என்னால் நம்பவே முடியல அப்படின்னு ரவி சொல்லவும், இந்த விஷயத்தை பற்றி நான் இப்பவுமே நான் கேட்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இதை பற்றி நீ யாருக்கிட்டையும் மூச்சு கூட விடக்கூடாது அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஆனாலும் ரவி வந்து எல்லாருக்கிட்டையுமே இந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருந்தாங்க. இதை வந்து விஜயாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னால் நம்பவே முடியலங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லும் போது, இதை பற்றி நான் இப்பவுமே நான் ரோஹிணி கிட்ட கேட்க போகிறேன், சொல்ல போனால் ரோஹிணிக்கும் மனோஜிக்கும் வந்து நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன், அப்படி இருக்கும்போது அவள் நம்மளையும் ஏமாத்திருக்கிறானா, எவ்வளோ பெரிய விஷயம், நான் இப்பவுமே கேட்க போகிறேன் அப்படிங்கும்போது, இங்கே பார் விஜயா, இதை பற்றி நீ கேட்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது நம்ம குடும்பமான பிரச்சனை, இதை பற்றி எப்படி நம்ம கேட்காம இருக்க முடியும், நான் இப்பவுமே கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜையும் ரோஹிணியும் கூப்பிடவும் ரெண்டு பேருமே வாராங்க. வந்தது மனோஜ் கேட்குறாங்க, என்னம்மா இவ்வளோ கோவமா இருக்கிற, என்ன விஷயம், யாராவது தப்பு பண்ணிட்டாங்களா அப்படிங்கும்போது, தப்பு யாரும் பண்ணல, உன் பொண்டாட்டி ஃபர்ஸ்ட் வர சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் அவளை எதுக்கு கூப்பிடுறீங்க அப்படிங்கும்போது, நீ கொஞ்சம் அமைதியா இருப்பியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரோஹிணியை கூப்பிடவும் ரோஹிணி வராங்க. என்னத்த என்ன விஷயம், ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்கிட்ட எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ மறைச்சு வச்சிருக்கிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இப்படி சொன்னதுமே ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒருவேளை நம்மளை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, உங்க ரெண்டு பேருக்கும் நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன், அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய உண்மையை நீ மறைச்சு வச்சிருக்கிறியே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படிங்கும்போது அப்போ மனோஜ் கேட்குறாங்க, அம்மா நீ என்ன சொல்றேன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ரோஹிணி என்னத்தை உன்ட்ட மறைச்சு வச்சா, நீ எதை பற்றி பேசுற அப்படிங்கும்போது, நீ கொஞ்சம் அமைதியா இருடா ரோஹிணி, நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது ரோஹிணி கேட்குறாங்க, அத்தை நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. ஓஹோ, உனக்கு ஒன்றுமே புரியாதா, ஆமா நீ என்கிட்ட இது மட்டும் தான் மறைச்சிருக்கியா, இல்லைன்னா வேற ஏதாவது மறைச்சு வச்சிருக்கிற அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாங்க, விஜயா கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கிறாங்க. என்னங்க இதை பத்தி நீங்க எதுவுமே பேசக்கூடாது, அமைதியா இருங்க, ரோஹிணி தான் என் மருமகா, நான் பார்த்து வச்ச கல்யாணம் பண்ணி வச்சு நான் கூட்டிட்டு வந்த மருமகன்னு சொல்லி அவன் மேல நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், அவன் மேல நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன், ஆனா இந்த அளவுக்கு அவன் துரோகம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே வந்து ரோஹிணி பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்க என்னத்தை பத்தி சொல்றாங்கன்னே தெரியல, நம்மளை பத்தின எல்லா ரகசியம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மனோஜ் கேட்குறாங்க, அம்மா நீ எதம்மா சொல்லிட்டு இருக்கிற, சொல்ல வேண்டியதை நீ உண்மையை சொல்லுமா, நீ சொல்லாதது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, இவ ரெண்டாவது அடையா கர்ப்பமா இருக்கிறாளாம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மனோஜ் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, அப்படிலாம் நடந்திருக்கவே செய்யாது, நீ தேவையில்லாம அவன் மேல பழிப்பட்டுட்டு இருக்காத இப்படின்னு உனக்கு யாரு சொன்னாங்க அப்படிங்கும்போது அந்த அந்த பூக்காரி தான் சொல்லியிருக்கிறா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு மீனா, தேவையில்லாம என் பொண்டாட்டி மேல இந்த மாதிரிலாம் அபாண்டமா பழி சுமத்தாத அப்படிங்கவும் அப்போ விஜயா கேட்குறாங்க, அது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இவ வாயில இருந்து உண்மையை வரவழைக்கணும், இவ தான் உண்மையை சொல்லணும், இவ எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறானா என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே ரோஹிணி பார்த்தோம்னா அழுது அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மனோஜ் கேட்குறாங்க, ரோஹிணி எதுக்காக அழுதுகிட்டு இருக்கிற, அம்மா கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் பதில சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து விஜயா கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, நீ ரெண்டாவது தடையா கர்ப்பமா இருக்கிறியா அப்படிங்கும்போது அப்ப ரெண்டு தடவை நீ கர்ப்பமா அடைஞ்சிருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாத்த நீங்க சொல்றது உண்மைதான், நான் ரெண்டாவது தடையா தான் கர்ப்பமா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டத்துமே குடும்பத்தோட அவ்வளவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்போ விஜய் கோவத்தோட வராங்க. என்னடி சொல்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ வந்து நடந்திருப்ப அப்படிங்கும்போது கல்யாணத்தை முன்னுக்கிட்டு நீ யாரையாவது லவ் பண்ணினியா, தப்பு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, அத்தை இந்த மாதிரிலாம் என் மேலே அபாண்டமாக நீங்கள் பழி சுமத்தாதீங்க, உங்கள் பையனுக்கு தான் நான் கர்ப்பம் அடைஞ்சேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்லுது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் நான் கர்ப்பமான அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த விஷயம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, மனோஜ் உனக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அப்போ மனோஜ் சொல்கிறாங்க,
இல்லம்மா எனக்கு கூட இந்த விஷயம் தெரியாது, ரோஹிணி இவ்வளோ பெரிய விஷயம் எப்போ நடந்துச்சுது, என்கிட்ட கூட நீ சொல்லாமல் மறைச்சிட்டே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ ரோஹிணி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த நல்ல விஷயத்த சந்தோஷமாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நான் வந்தேன், அப்போ தான் எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போயிருக்காருன்னு தெரிஞ்சுது, அது கேட்டதுமே நான் அழுதுகிட்டே இருந்தேன், அந்த மாதிரி நிலைமையில வந்து என்னுடைய கர்ப்பம் வந்து அது களைஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொல்லி அவங்க நடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வந்து எல்லாரும் நம்பியிருந்தாங்க. இதை கேட்டதுமே வந்து ரோஹிணியை பார்த்து அவங்க வந்து மனோஜ் வந்து சொல்கிறாங்க, நீ எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து உனக்குள்ளேயே நீ மறைச்சு வச்சிரு நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கவும் இதை கிட்டதுமே விஜயா வந்து மீனாவை முறைச்சு பார்க்குறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் வந்து ஆசைப்பட்டு இந்த மருமகளை நான் கூட்டிட்டு வந்தேன், அப்படிப்பட்ட மருமக மேலே நீ இப்படி அமாண்டமாக பழி சுமத்துற மாதிரிக்கு நீ கொண்டு வந்துட்டியே, உனக்கு எவ்வளோ தைரியம் ஏண்டி, அவன் மேலே பழி சுமத்ததுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மீனாவை போட்டு அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஸ்ருதி கூட மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, நீ ஒருவேளை கொஞ்சம் தெளிவாக கேட்டிருக்கலாம், நீ அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு ரோஹிணி மேலே தப்பாக ஒரு பழியை சுமத்திட்டி அப்படிங்கும்போது மீனா ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ இந்த மாதிரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து மீனா பார்த்து அவங்க மறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, அம்மா ஒரு நிமிஷத்துல என் பொண்டாட்டியை நம்பாம இந்த அளவுக்கு நீ அசிங்கப்படுத்திட்டியம்மா அப்படின்னு சொல்லவும், நான் எங்கடா அசிங்கப்படுத்தினேன், எல்லாம் அந்த இருக்காள் அந்த பூக்காரி இவளால வந்த வேணாதான், இவ தான் இந்த மாதிரிலாம் தப்பு தப்பா சொல்லிட்டா, அதனாலதான் நானும் வந்து ரோஹிணி தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு ரோஹிணி அப்படிங்கும்போது ரோஹிணி சொல்றாங்க, அத்தை மீனா சொன்னாலும் நீங்க என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி இப்படி கேட்டிருக்கலாமா, என்னை நம்பாம நீங்க எந்த அளவுக்கு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படிங்கும்போது, இல்ல ரோஹிணி என்னை மன்னிச்சிரு ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு மீனா போட்டு விஜயா வந்து திட்டிக்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ மனோஜ் வந்து ரோஹிணியை வா ரோஹிணின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ ரோஹிணி வந்து மீனா பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாம் ஒன்னால தாண்டி வந்தது, உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்துட்ட வந்து மீனா சொல்றாங்க, என்னங்க நான் ஒரு நாள் தப்பு பண்ணிட்டேனோ, இந்த மாதிரி நான் சொல்லியிருக்க கூடாதோ, அவங்கள பத்தி நான் தெளிவா கேட்டிருக்கணுமோ அப்படிங்கும்போது,
இல்லை மீனா அந்த பார்லரமா தான் ஏதோ பொய் சொல்லி நாடகம் மாதிரி நம்மளெல்லாம் நம்ப வச்சுட்டா அப்படிங்கிறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு அந்த பார்லர் மேலே சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அவங்க பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ரகசியம் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படிங்கும்போது, அவங்களுக்கு வந்து ரெண்டாவது தடையாக அவங்க கன்சீவ் ஆகியிருக்காங்கன்னு சொன்னாங்களா? முதல் தடவை கன்சீவாக இருக்கும்போது அவங்க அப்பா வந்து ஜெயிலுக்கு போனனால தான் அந்த விஷயத்த சொல்ல முடியலனாங்களா? ஏன் மனோஜுக்கிட்டே சொல்ல முடியாது? அவங்க சொன்னது வந்து நாடகம் ஆடி இருக்காங்க நம்ம எல்லாருக்கிட்டையும், அதில் எந்த வித உண்மையும் கிடையாது, ஏதோ ஒரு ரகசியம் இதில் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறத பற்றி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்லும் போது, கூடிய சீக்கிரத்தில் அதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து ரோஹிணி தான் காட்டுறாங்க. அப்போ ரோஹிணி நினைக்கிறாங்க, இந்த வீட்டில் நம்ம ஒண்ணுமில்ல இருக்கக்கூடாது, என்னை கண்டிப்பாக வந்து இது முத்து நம்பி இருக்க மாட்டான், நம்ம விஷயத்தை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்காக அவன் ஏதாவது முயற்சி பண்ணுவான், இதுக்கு மேலே இந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு தான் அது ஆபத்து, அப்புறமா கிருஷ்ணை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், இந்த வாழ்க்கையை நம்ம இழக்க வேண்டியதாக ஆயிரும் அப்படிங்கிறாங்க. அதனால இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா வந்து ரோஹிணி வந்து மனோஜுக்கிட்ட அழுதாங்க, என்னங்க இன்னுமே நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன நீ ரோஹிணி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் எப்போ இந்த மாதிரிக்கு ஒரு அபாண்டமான பழியை வந்து மீனா என் மேலே சுமத்துனாலோ இதுக்கு பிறகு எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, சொல்ல போனால் இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து என் மேலே பழியை சுமத்திட்டால எனக்கு இதுக்கப்புறம் எப்படிங்க இந்த வீட்டில் இருக்க முடியும், அவள் சொன்னான்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பிட்டீங்களா, ஒரு நிமிஷத்தில் நீங்கள் கூட நம்பிட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லை ரோஹிணி நான் நம்பலை அப்படிங்கிறாங்க. அப்படி நீங்கள் நம்பலைன்னா என் பக்கம் நீங்கள் பேசியிருக்கணும்ல, ஆனால் அப்படி பேசாமல் நீங்களும் அத்தையும் என்ன தானே சந்தேகப்பட்டு கேட்டீங்க, அப்படி இருக்கும்போது நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ என்னதான் பண்ணலாம் அப்படிங்கும்போது, நம்ம அந்த வீட்டை விட்டே போயிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரோஹிணி நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எப்படி சொல்ல முடியும், நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கேட்க வேண்டாங்க, நானே போய் அத்தைகிட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து விஜயா இருக்க ரூமுக்கு வராங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, என்ன ரோஹிணி நீ தூங்கலையா அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு தூக்கமே வரல அப்படிங்கிறாங்க. ஆமாம் சரி என்னை வந்து மன்னிச்சிருமா அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்கு தான் மன்னிப்பு கேட்குறீங்க, உங்கள் இடத்துல யார் இருந்தாலும் இதை தான் கேட்டிருப்பாங்க, எனக்கு உங்கள் மேலாம் எந்த கோபமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்னம்மா அப்படிங்கும்போது, இல்லை நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கும்போது, என்ன முடிவுன்னு கேட்குறாங்க. நாங்கள் இந்த வீட்டை விட்டே போகிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், எப்போ இந்த மாதிரிக்கு ஒரு அபாண்டமான பழி என் மேலே வந்துச்சதோ இதுக்கு பிறகு நான் அந்த வீட்டில் இருக்க எனக்கு பிடிக்கல, அதனால் இந்த வீட்டை விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே விஜயா வந்து ரோஹிணிட்ட சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி அந்த பூக்காரி பண்ணின தப்புக்கு நீ எதுக்காக வீட்டை விட்டு போகணும், இது எல்லாத்துக்காரணம் அவ தானே அப்படின்னு சொல்லவும், ஆமாத்தா அவாதான், இன்னும் அடுத்ததான் ஏதாவது ஒரு பழிய சுமத்துவா என் மேலே, அப்பவும் இந்த மாதிரி தானே நம்புவீங்க, நாளைக்கே ஒரு பையனை கூட்டிட்டு வந்து இவன் தான் உன் பையன்னு சொல்லி கூட சொல்லுவா, அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாருமே அவ சொல்றதான நம்புவீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன ரோஹிணி ஏதோ ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக அவ சொல்றதெல்லாம் நம்புறவா செய்வேன் அப்படிலாம் நடக்காது, நீ இப்படி தனி கொடுத்தனம் போறேன்னு சொன்னதே என்னால் தாங்கிக்க முடியல, அப்படிலாம் ஒரு முடிவு எடுத்துறாத அப்படிங்கும்போது, நான் இப்பவுமே பாரு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை அழைச்சிட்டு அவங்க வந்து விஜய் அங்கே ஹாலுக்கு வராங்க. வந்ததுமே எல்லாரையும் கூப்பிடவும் எல்லாரும் வராங்க. அப்ப அண்ணாமலை கேட்குறாங்க, என்ன எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் வந்து எல்லாத்தையும் எழுப்பிட்டு இருக்கிற, உனக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கும்போது, என்ன ஆச்சா ரோஹிணி என்ன முடிவு எடுத்திருக்கா தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன முடிவு எடுத்திருக்கிறா இந்த அர்த்த ஜாமத்தில் அப்படின்னு கேட்கும்போது, அவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனம் போறாங்களா அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ எதுக்குமா நீ தனி கொடுத்தன போகணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, அதுக்கு வந்து காரணம் யார் தெரியுமா, அந்த நிக்கிறாள பூக்காரி, இவளால வந்த வேணாதான் அப்படிங்கிறாங்க. என் ஆசை மருமகளை வந்து நான் பக்கத்திலே வச்சுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன். அவளை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் அந்த பூக்காரி வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் ரோஹிணி மேலே பழிய சுமத்தி இருக்கிறா. அவ சொல்றதை நம்ம யாருமே நம்ப மாட்டோம்ல, உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல, அதனால தான் வந்து நான் அடுத்ததை ஏதாவது வந்து ஏற்பாடு பண்ணுவா. இதுக்காக தான் ரோஹிணி வந்து மீனாவை பார்த்து பயப்படுறா. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தம் போறதான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு முழு காரணமும் இவ தான். ஃபர்ஸ்ட் இவளை தான் வீட்டை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே வந்து முத்து வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.